இப்போ பெண்களுக்கு வந்து மறுமணம் இதெல்லாம் நிறைய நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பெண்களை பார்த்தாலே ஆண்கள் பயப்படுறாங்க. காதல்ங்கிறது ஏன் இங்கே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, காதல்ங்கிறது நடக்காத காரணமே பெண்கள்னாலே பெண்கள் வந்து ஆண்களை பயமுறுத்துறாங்க. பெண்களுக்கு ஒரு ஆசை என்னென்னா, நம்மளை பார்த்து ஆண்கள் பயப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆசையாக, அது ஒரு ஆசையாக இருக்கும். என்னை பார்த்து என் புருஷன் பயப்படுறான், என் காதலன் என்னை பார்த்து பயப்படுவான் அப்படி. அப்போ எந்த வகையில் பயமுறுத்துறீங்க, எந்த வகையில் அவன் உன்னை பார்த்து பயப்படுறான் அப்படின்னா, நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவேன், அவன் பயப்படுவான், பயந்துக்கிட்டே இருப்பான், அவனை நான் பயமுறுத்துவேன், அவ்வளோதான், அவனை ஷாப்பிங் கூப்பிட்டு போய் ஒரு வழி பண்ணிவிடுவேன் அவனை, நான் பாட்டுக்கு எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குவேன், அவன் கொடுக்க போகிறான். இந்த மாதிரி அப்போ பெண்களை பார்த்து இந்த மாதிரி தான் பயமுறுத்துகிறாங்க பெண்கள். அதனால தான் காதலிக்கவே மாட்டேன்றாங்க. ஏன் காதலிக்க மாட்டேங்கிறாங்க? காதல் பண்ணால் நல்லது தான், அது ஜாதி ஒழியும், நல்லா பகுத்தறிவு பரவும். காதலிச்சாக்கா பகுத்தறிவுங்கிறது நல்லா பரவும். ஜாதி இப்போ காதல் வரும்போது ஜாதி பார்த்து கல்யாணம் காதலிக்க மாட்டீங்க. அது என்ன ஜாதியாக இருந்தாலும் சரி, முதல்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்போ எந்த ஜாதியாக வேணாலும் இருக்கலாம். அப்போ எந்த ஜாதியாக இருந்தாலும் நீ ஏற்றுக்கிற மனப்பான்மை இருந்தால் மட்டும்தான் நீ காதலிப்ப. அப்போ காதலிக்கிறதுக்கு இங்கே என்ன தடை? அப்போ காதலுங்கிறது ஒரு நல்ல விஷயம். சாதியை கடந்து சிந்திப்பதற்கு, சாதியை புறந்தள்ளிவிட்டு சிந்திப்பதற்கு இந்த காதல் என்பது உதவியாக இருக்குது. அதுபோல் மதமும் அப்படி தான். காதல்னு வந்துட்டு அவனுக்கு மதமும் இந்துவா முஸ்லீமா எதுவாக இருந்தாலும் தள்ளி போட்டுடலாம், அதை ஒதுக்கி தள்ளிடலாம். காதல் தான் முக்கியம். அப்போ காதல்ங்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். ஒரு ஏழை பணக்கார ஏற்றத்தாழ்வுகளை கூட அது ஜெயிச்சு காட்டும். ஒரு பணக்கார பெண்ணுக்கு ஏழை ஆண்களோட காதல் வரலாம், ஒரு பணக்கார ஆணுக்கு ஏழை பெண்ணோட ஒரு காதல் வரலாம். அப்போ வந்து பொருளாதாரம் முக்கியம் இல்லை, அன்பு தான் முக்கியம், எனக்கு பிடிச்சிருக்கு, காதல் தான் முக்கியம். காதல்ங்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். அப்போ அந்த காதல் ஏன் இங்கே அவ்வளோ பரவ மாட்டேங்குது அப்படின்னா, பெண்கள் பயமுறுத்துறாங்க. எப்படின்னா, காதலிச்சா நீ தான் செலவு பண்ணணும், நல்லா செலவு பண்ணணும், அப்போ தான் அவன் பயப்படுவான், நம்மளை பார்த்தாலே பயப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ஆண்களை சுரண்டுறாங்க, ரத்தத்தை உறிஞ்சுறாங்க, அவன் பணத்தெல்லாம் உறிஞ்சி தள்ளி அதன் மூலம் பெண்களை பற்றின ஒரு பயம். இப்படி எல்லாம் பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பெண்கள்லாம் ஒரு ஒப்பந்தம், ஒரு சங்கம் மாதிரி அமைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஆண்களை இப்படித்தான் சுரண்டணும், இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஆண்களை இப்படித்தான் சுரண்டணும், வேலைக்கு போகக்கூடாது, அவனோட உழைப்பை சுரண்டணும், எல்லா பணத்தையும் பிடுங்கி வச்சுக்கணும், நீ அவன் கையில் பணத்தை கொடுத்துட்டா அந்த பணத்தை வச்சுட்டு அவன் வந்து வேறு ஏதாவது பொண்ணு கூட சந்தோஷமாக இருப்பான், அதனால் மொத்த பணத்தையும் பிடுங்கி வச்சுக்கோ. ஆணை கட்டுப்படுத்துவதாக நினைத்து கொண்டு கையில் பணம் இருந்தால் தானே அவன் ஊர் சுற்றுவான், ஃப்ரெண்ட்ஸோடு போவான், அல்லது வேற ஒரு பொண்ணை தேடுவான். அதனால் அவன் பணத்தை எல்லாம் பிடுங்கிடு, வேறு வழியே இல்லாமல் உன்கிட்ட தான் வந்து நிற்பான், வெளியே எங்கேயும் போக மாட்டான். இப்படியெல்லாம் இதுவும் ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஒரு ஆணின் மொத்த பணத்தையும் சம்பாத்தியத்தையும் ஒரு பெண் உரிமை கொண்டாடுவதற்கு இதுவும் ஒரு ஆணை கட்டுப்படுத்துகிற ஒரு நோக்கம். அவனை வந்து ஒரு இயலாமைக்குரியவனாக மாற்றுது. அவன் வருமானத்தை மொத்தமாக வாங்கிட்டா அவன் செலவு பண்ணுறதுக்கு வெளியில் எங்கேயும் போக முடியாது.
அப்போ அவன் தன்னை வீட்டிலே தான் கிடப்பான். வீட்டில் உட்கார வைக்கணும், அவனை முடக்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு காரணமாக இருக்குது. அப்புறம் அவனை பயமுறுத்தணும். ஆண்கள் தங்களை பார்த்து பயப்படுறது வந்து பெண்களுக்கு பிடிக்கும். இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி காதல்னாலே ஆண்கள் பயப்படுறாங்க. காதலிச்சா எல்லா செலவும் நம்மளால தான். பெண்கள் திட்டமிடுவாங்க, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, படம் பார்க்க போகலாமா, அந்த ஊருக்கு போகலாமா, இந்த ஊருக்கு போகலாமா அப்படின்னு நல்லா திட்டமிடுவாங்க. தனது பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட சொல்லுவாங்க, கணவன்கிட்ட சொல்லுவாங்கல்ல, காதலன்கிட்ட சொல்லுவான், டேய் படம் பார்க்க போகலாமாடா, அங்கே போகலாமாடா, அந்த ஊருக்கு போகலாமாடா, இந்த ஊருக்கு டூருக்கு போகலாமாடா அப்படிமா. சரி போகலாம், ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கலாமான்னா வரமாட்டாங்க. எனக்கு என் பணத்துக்கு வேலை இருக்குது, எனக்கு என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு அதுக்கு தனியாக செலவு இருக்குது என் வீட்டில், அப்போ ஏன் அங்கே போகலாம் இங்கே போகலான்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன், செலவுகளை பகிர்ந்துக்கணும் அப்படின்னாலே பெண்கள் கட்டாயிடுவாங்க. சரி நீயும் வெளியில் போகலாம், நம்ம சுற்றுலா போகலாம், கொடைக்கானல் போகலாம், ஊட்டி போகலாம், 2 நாள் போயிட்டு வரலாம், ஆனால் செலவு உன் பாதி செலவு என் பாதி செலவுன்னு சொல்லி பாருங்கள். உடனே பெண்கள் அதெல்லாம் முடியாது எனக்குன்னு, எனக்கு அப்போ உங்ககிட்ட பணம் இருக்குது இல்லை அப்படின்னா, இல்லை அந்த பணம் இருக்குது, அதுக்கு வேறு செலவு இருக்குது. அப்போது பெண்கள் அங்கே கூட்டு போ, இங்கே கூட்டு போ, பைக்கில் போகணும், இங்கே போகணுன்ற ஆசை இருக்குல்ல, ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க? ச்சே, உடனே ஆண்களுக்கு ஒரே பெண்கள் என்னடா இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுல பெண்களுக்கு இவ்வளோ ஆர்வமாக? அப்படி கிடையாது. உன் உழைப்பை சுரண்டுறதுல அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம். அதுவே அவங்க உழைப்பிலே நீ அந்த ஷேர் பண்ணி பாருங்கள், நீ பாதி செலவு பண்ணிப்பார், அவங்க பாதி செலவு பண்ணிப்பார், அப்படி கேட்டு பாருங்கள். ஒரு படம் பார்க்க போகிறோமா, 500 ரூபா செலவாகுதா, நீ ஒரு 250 ரூபா கொடு, நான் ஒரு 250 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டு பாருங்கள், வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட படமே தேவையில்லை. அப்போ எவன் செலவு பண்ணுறானோ அவங்ககிட்ட நான் போய்க்கிறேன், உங்ககிட்ட இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்ககிட்ட இருந்தால் ஜாலியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செலவழிக்கிறவனை தேடி போவாங்க. இவங்க செலவு பண்ண மாட்டாங்க. அப்போ இதன் மூலம் அதனால் ஆண்களுக்கு ஒரு பயம். இதில் உறுதியாக இருக்காங்க. பெண்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஷேர் பண்ணிக்கணும் அதெல்லாம் ஒத்து, அதெல்லாம் முடியாது, ஷேர் பண்ணுவோம் அது எவ்வளோ கஷ்டம், சம்பாதிச்சு அந்த பணத்தை செலவு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். உன் பணமாக கண்டி நான் நல்லா ஈஸியாக செலவு பண்ணுறேன், என் பணத்தை நான் செலவு எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சம்பாதிக்கிறேன், அதை நான் செலவு பண்ணணுமா? ஏன் நீ செலவு பண்ண மாட்டியா? நீ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் சுயமரியாதை இல்லாமல் ஆண்களுடைய தலையில் பொருளாதாரத்தை சுமத்திடுவாங்க. இதனால ஆண்களுக்கு காதல்னாலே பயம். அடா பேசாமல் இருக்கலாம், அது செலவு, ஏகப்பட்ட செலவு, அது காதலிக்கிறதெல்லாம் தேவையில்லை. அதனால தான் காதலிக்கிறதே கிடையாது. அதனால தான் இந்த மூட நம்பிக்கைகள் அதிகமாக பெருகிறதுக்கு என்ன காரணம்? சாதி இன்னும் உயிர்ப்போடு இருப்பதற்கு என்ன காரணம்? சாதி உயிரோடு இருக்கணும்னா யாரும் காதலிக்கக்கூடாது. காதலிச்சா சாதி உயிரோடு இருக்காது. காதலித்தால் மதம் உயிரோடு இருக்காது. மதம் வந்து மதிப்பிழந்து போகும். சாதி என்பது அதுவும் மதிப்பிழந்து போகும் காதலிச்சாக்கா.
அப்போ ஆனால் வந்து காதலிப்பதற்கு எது தடை? இந்த பெண்கள் தான் தடையாக இருக்காங்க. பெண்கள் ஒரு தடையாக இருக்கிறார்கள். அது மாதிரி ஆண்களும் பொம்பளைகிட்ட இருந்து அதாவது பெண்ணிடமிருந்து பணத்தை வாங்கி செலவழித்தா அது தனதுக்கு மரியாதை குறைவு. ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தணும்னா அவளுக்கு நல்லா செலவு பண்ணு, செலவு பண்ணால் அவள் அடிமையாக கிடப்பா, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவள் நம்மக்கிட்ட இருப்பாள். ஒரு பெண் தன்னிடம் பிடித்து தான் வாழ வேண்டும் என்று ஆண் ஆசைப்பட வேண்டும். அப்போ அதற்கு அதை நம்ம எப்படி பண்ணணும்? செலவழித்து செலவழிச்சு நீ அப்படின்னா அவள் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ உனக்கு அடிமையாக இருப்பாள். அப்போ வந்து உனக்கு ஏதாவது வேறு எவனையா தேடி போகிறா, உன்னை பிடிக்கல அப்படின்னா உன்னால் ஏற்றுக்க முடியாது. என்னடா இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அவளுக்காக நம்ம இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், என்னடா நம்மளை பிடிக்காம வேறு எவன்கிட்டே போகிறாங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பயங்கர கோவம் வரும். அதுவே வந்து ரெண்டு பேருமே சரிசமமாக பகிர்ந்துக்கிட்டீங்க செலவுகளை, படம் பார்க்க போகிறீங்க, அங்கே போகிறீங்க, பீச்சுக்கு போகிறீங்க, எங்கே வேணாலும் போகிறீங்க. ஆனால் செலவுகளை சரிசமமாக பகிர்ந்துக்கும் போது ஒரு பெண் உன்னை விட்டு பிரிந்து சென்றால் கூட, பிரிந்து வேறொரு ஆணை தேடினால் கூட உனக்கு கோபம் வராது. அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் தனது காதலனோ கணவனோ வேற எவனோடு தேடி போனால் கூட இப்போ உன்னை பிரிஞ்சு போகிறான்னா அந்த பிரிவை உன்னால் ஏற்றுக்க முடியும். பிரிவை ஏற்றுக்க முடியல, அதுக்கு காரணம் அதனாலே காதலிக்காமல் இருப்பாங்க. ஏன்னா காதல்னு வந்துட்டால் பிரேக்கப்னு வரும், அதை தாங்கிக்க முடியாது. அப்போ ஏன் தாங்கிக்க முடியல அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆணால் பிரேக்கப்பை ஏன் தாங்கிக்க முடியல? காரணம் என்னென்னா, இவன் செலவு ஃபுல்லாக இவன் தான் செலவு பண்ணுறான். காதல்னு வரும்போது செலவு ஃபுல்லாக இவன் தான் செலவு பண்ணுறான். அப்போ பிரேக்கப்புன்னு வரும்போது தான் ஏமாற்றப்பட்டதாக உணர்கிறான். ஏமாற்றப்பட்டதாக உணர்கிறான். ஒரு பெண் தன்னை ஏமாற்றி விட்டு இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நல்லா ஊர் சுற்றிட்டு தன்னை இப்போ வேற ஒருத்தவங்க கூட போகிறா, அதனால் இது எனக்கு கோபம் வருது, பழி உணர்ச்சி வருது. அப்போ அவளை பழி வாங்கணும்னு நினைக்கிறான், அல்லது அடிக்கணும்னு நினைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி இப்போ இதுக்கு என்ன காரணம்? இந்த பொருளாதார இந்த செலவுகளில் ஒரு நேர்மை என்பது இல்லாமல் போனது தான். பெண்களிடம் அந்த நேர்மை இல்லை. அந்த நேர்மையை விரும்புகிற மனப்பான்மை ஆணிடம் இல்லை. ஒரு ஆணும் என்ன பண்ணணும்னா, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணு, இல்லைன்னா அப்பேற்பட்ட காதலே தேவையில்லை. நீ பாதி போடு, நான் பாதி போடு. ஒரு படமாக ஒரு வெளியூரா எந்த ஊருக்கு வேணாலும் டூர் போகலாம், ஜாலியாக சுற்றலாம். ஆனால் நீ பாதி செலவு பண்ணு, நான் பாதி செலவு பண்ணு. இப்போ வெளிநாட்டில் எல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. வெளிநாட்டில் காதல் கல்யாணம் தான் நடக்குது. அங்கே பெற்றோர் பார்த்து கல்யாணம் பண்ணுறதே அங்கே கிடையாது. அப்படின்னா அங்கெல்லாம் அப்படி தான். அங்கெல்லாம் வந்து ஆண் செலவு பண்ணிகிட்டே இருப்பானா பெண்ணுக்கு? அது வந்து ஒரு விபச்சாரத்துக்கு இணையானது. அது விபச்சாரம், அது விபச்சார கேட்டகரி அது. அதனால் வந்து ரெண்டு பேரும் செலவு பண்ணாதான் அது அன்பு. உண்மையான அன்பை கண்டுபிடிக்கணும். ஒரு காதலி உண்மையாலே நம்மளை காதலிக்கிறாளா அதை தெரிஞ்சுக்கணுமா? முதல்ல வந்து செலவுகளை சரிசமமாக பகிர்ந்துக்கோங்க. நீ பாட்டு செலவு பண்ணிகிட்டு இருந்தால் உண்மையான அன்பை உனக்கு தெரியவே தெரியாது. நடிக்கிறது தான் உண்மையான பொருள், நடிக்க தான் செய்வாங்க. அதனால் செலவுகளை சரிசமமாக பகிர்ந்துக்கணும். அதனால் காதல்னாலே பயப்படுறாங்க பெண்கள். இப்படி இருக்கிறதுனால பெண்களுக்கு தான் ஆபத்து.
என்னென்னா, இப்போ ஒரு கல்யாணம், கணவனை பிரிஞ்சுட்டாங்க, மறுமணம்லாம் இப்போ ஏன் நடக்க மாட்டேங்குது? இப்போ மறுமணத்துக்கு ஆதரவு ஒரு வரவேற்பு இல்லாமல் போகுது. காரணம், பெண்ணாலே ஒரு செலவு. அதனால் பெண்ணின் பிரச்சனை தான் அந்த மறுமணம் எல்லாமே. அப்போது ஒரு கணவனை பிரிஞ்சுட்டாங்க, இழந்துட்டாங்க, அப்போ அடுத்த கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்னா அதற்கு இங்கே வரவேற்பு இல்லை. ஏன்னா எவனும் வரமாட்டேங்கிறான் ஆம்பளை. பெண் சார்ந்த ஒரு இது காதல்னாலும் வரமாட்டேன்றான். ஒரு பெண்ணை காதலிக்க வேண்டும் என்றாலும் ஆண் வரமாட்டேங்கிறான். ஒரு மறுமணம்னாலும் வரமாட்டேன்றான். திருமணங்கிறது கண்டிப்பாக அது ஒரு கடமை, அது நடைமுறை. ஒரு மறுமணமாக தேவையில்லப்பா, ஏன்னா செலவு, அது பெண்ணாலே செலவு, செலவெழுத்து நம்ம தலையில் கட்டிடுவாங்க. அவங்க ஒரு ஆணின் முதுகில் ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த வாழ்க்கையை கடந்து போயிட்டுருப்பாங்க, ஈஸியாக கடந்து போவாங்க. வலியெல்லாம் ஆம்பளைக்கு தான், பொருளாதார சுமை அத்தனையும் ஆணுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை பார்த்து பயப்படுகிற ஒரு சமூகமாக இருக்கிறது. ஆணை பயமுறுத்துகிற ஒரு சமூகமாக இருக்கிறது. பெண்கள் வந்து இந்த பொருளாதார சுமையை ஆணின் தலையில் இறக்கி வைக்கிற அந்த முனைப்பு இருக்குல்ல, அது பெண்களை பற்றிய பயத்தை ஆணின் மனதில் விதைக்கிறது. அது பெண்களுக்கே எதிராக முடியுது. காதலிக்க மாட்டேன்றான், பெண்ணை தேடி காதலிக்க மாட்டேன்றான். அப்போ அவளுக்கு விருப்பமான ஒரு ஆண் தனக்கு கிடைக்க மாட்டான். காதலிக்கலைன்னா என்ன ஆகும்? இப்போ காதலிச்சா செலவெல்லாம் ஆணின் தலையில் இறக்குறாங்க. அதனால் ஆண்கள் பெரும்பாலும் காதலிக்கிறது இல்லை. காதலிக்கிறது இல்லைங்கும்போது என்னாகும்? ஒரு பெண்ணுக்கு தனக்கு பிடித்த ஒரு ஆண் தன்னை தேடி வருவதை அவளே தடுக்கிறாள். காதலிக்கலைன்னா அப்புறம் வீட்டில் யாராவது பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. வீட்டில் பார்த்து வைக்கிறவங்க கண்டிப்பாக பிடிச்சிருக்கவங்களா இருக்க வாய்ப்பே கிடையாது. கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்புறம் தான், பண்ணதுக்கப்புறம் தான் பேசுவதற்கே அங்கே அனுமதி. பேசுவதற்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி பேசவே வாய்ப்பு கிடையாது. இது வீட்டில் நிச்சயம் பண்ணால் அந்த மாதிரி நடக்கும். அப்போ என்ன ஆகுது? பெண்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு ஆண் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. பிடிச்ச ஒரு ஆண் கிடைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ பெண்கள் தங்களுக்கே எதிரியாக இருக்கிறார்கள். அதனால் பெண்கள் வந்து ஆண்களை பயமுறுத்தக்கூடாது. அப்புறம் ஜீவனாம்சம்னு பயமுறுத்துறது, பிரிஞ்சிட்டாக்கா வாழும்போதும் பயமுறுத்துறது, பிரியும் போதும் பயமுறுத்துறது. ஜீவனாம்சம் கொடு, 5 லட்சம் 10 லட்சம் கொடு, அவனே 10-15 சம்பாதிப்பான், அவனுடைய ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு 10 லட்சம் 15 இன்னொரு கல்யாணம் பண்ணவும் விட மாட்டாங்க, பிரியவும் விட மாட்டாங்க. இப்படி பெண் சார்ந்த நடைமுறை எல்லாமே ஆணை நடுங்க வைக்கிறது, நடுநடுங்க வைக்கிறது. அப்போ உடனே என்ன நினைக்கிறாங்க பெண்கள்? நம்மளை பார்த்து ஆண்கள் பயப்படுறான், சும்மாவா பெண்கள்னால் சும்மாவா, அவ்வளோ ஈஸியாக எங்ககிட்ட வந்துட முடியுமா, நீ அவ்வளோ ஈஸியாக எங்ககிட்ட வந்துட்டு நீ போயிட முடியுமா, அவ்வளோ ஈஸியாக எங்களை நீ நெருங்கவே முடியாது, நெருங்கினா கூட என் கூட வாழ்கிறதும் கஷ்டம், எங்களை நெருங்குறதே கஷ்டம், எங்கள் கூட வாழ்கிறதே கஷ்டம், எங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது கூட அவ்வளோ ஈஸியாக என்ன நீ விட்டு பிரிஞ்சிட முடியாது. ஜீவனாம்சம் அப்படி இப்படின்னு ஒன்று இழுத்து அடித்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி 5-6 வருஷம் கோர்ட்டு நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஒன்று அவ்வளோதான் ஒரு வழி. இப்படி பயமுறுத்துறதுனால உடனே இதுதான் பெண்களுடைய வலிமைன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அதனால் பாதிப்பு யாருக்குன்னா பெண்ணுக்கு தான் பாதிப்பு. பெண்ணை நெருங்கவே மாட்டேன்றான். பெண்ணுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை கிடைக்காது. பெண்ணுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை கிடைக்காது. பெண்களுக்கு மரியாதை இருக்காது. ஏன்னா உழைப்பை சுரண்டும் போது நீ வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற, அது ஆணின் வருமானத்துக்கு நீ ஆசைப்படுற. நீ வேலைக்கு போனால் கூட நீ ஒரு 20,000 சம்பாதிக்கிற, ஆண் ஒரு 50,000 சம்பாதிக்கிறனா அத்தனை வருமானத்துக்கும் சேர்த்து நீ ஆசைப்படுவ. அப்போ அந்த மாதிரி நேர்மையற்ற இது ஒரு குடும்பம்னா ஒரு 20,000 செலவாகுது அப்படின்னா ஆண் 10,000 போடணும், மனைவி 10,000 போடணும். இந்த மாதிரி 20,000 செலவு இப்படி தான் நேர்மையாக இருக்கணும். மற்ற பணத்தில் சொந்தம் கொண்டாடுறதுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் உரிமை கிடையாது. குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதைத்தான் பகிர்ந்துக்கணும். அதை தாண்டி உள்ள பணத்தை சொந்தம் கொண்டாடுவதற்கு கணவனுக்கும் மனைவிக்கும் உரிமை கிடையாது. அந்த மாதிரி கண்டிப்பாக வேலைக்கு போகணும். இப்படிப்பட்ட நடைமுறையால் தான் இந்த தேவையற்ற அச்சுறுத்தல்கள் ஆண் பெண் உறவில் இருக்குதுல்ல, அதை நீக்க முடியும். அப்போ தான் பெண்கள் சுதந்திரமாக இருக்க முடியும். பெண் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னா நல்லா பிடிச்ச ஒரு வாழ்க்கை வாழணும்னா ஆணை பயமுறுத்தக்கூடாது. அவன் சும்மாவே வந்து பெண்ணாலே ஒரு பயம் இருக்குது. அது சுத்தமாக பயமே இல்லாத ஒரு நிலைமைலாம் இருக்காது. பயம் இருக்குது. என்னென்னா பெண்கள்னால் கோவப்படுவாங்க, அப்படி அந்த மாதிரி உறவு சார்ந்து ஒரு பொசசிவ்னஸாக இருப்பாங்க, அப்படி பயப்படணும். ஆனால் இந்த மாதிரி பணத்தை வச்சுக்கிட்டு பணத்தை சுரண்டுகிறவர்களாக பெண்கள் என்னிடம் வந்தால் நான் உனது பாக்கெட்டை காலி செய்து விடுவேன், யார் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பயமுறுத்தினா அதனால் பெண்களுக்கு தான் லாஸ். பெண்களுக்கு தான் விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடியாது, மரியாதையான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. பெண்ணை பற்றி ஆணுக்கு இருக்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, ஒரு எண்ணம், பெண்ணாலே இப்படி தான் அவளுக்கு காலி பண்ணிடுவா, எச்சரிக்கையாரு, கெட்டு அது ஒரு அந்த மாதிரி கெட்ட பழக்கம் மாதிரி ஆயிடுச்சு. நீ பெண்ணோடு பழகுவதே ஒரு கெட்ட பழக்கம். ஏன் சிகரெட்டெல்லாம் பீடியெல்லாம் குடிக்கக்கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? மது அருந்துனா என்ன ஆகும்? செலவு அதிகமாகி அதனாலே நீ கடங்காரனாகிடுவ. சிகரெட் பிடிச்சா அதனாலே உனக்கு 10 சிகரெட் டெய்லி பிடிக்கணும்னா 100 ரூபாய், அது ஒரு பட்ஜெட் ஆகிடும். அதுபோல் பொண்ணோட பழகுனா அதுக்குன்னு ஆணுக்குன்னு ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கிடணும். அதுக்குன்னு ஒரு 3000, 4000, 5000, 8000 அந்த மாதிரி செலவு பண்ணணும். அது அப்படி மாதத்துக்கு செலவு பண்ணணும். அதனால நீ கடங்காரன. அதுபோல் எப்படி சிகரெட்டு மதுபானத்தை போல் ஒரு பெண்ணிடம் பழகுவது, காதலிப்பது கூட இன்றைக்கி அது வந்து கெட்ட பழக்கமாக மாறிப்போச்சு. காரணம், பெண்களிடம் பண விஷயத்தில் நேர்மை இல்லை. இப்போ வெளிநாட்டில் காதல்லாம் அங்கே அதிகமாக இருக்குது. ஜப்பான்லேயோ, சீனாலேயோ, ரஷ்யாலேயோ, அமெரிக்காவிலேயோ, இங்கிலாந்துலேயோ, ஃப்ரான்ஸ்லேயோ காதல்ங்கிறது இந்த மாதிரி பெற்றவங்க முடிவு பண்ண மாட்டாங்க, அவங்களே தேடிப்பாங்க. அப்படின்னா என்ன காரணம்? அங்கே எல்லாருமே வேலைக்கு போகாத பெண்களே கிடையாது. அப்போ அங்கே செலவுகளை பகிர்ந்துக்கிறாங்க. அதுதான் அங்கே காதல்ங்கிறது வேரூன்றி ஆழமாக வேரூன்றி இருக்குது. அடிப்படை நேர்மைங்கிறது அங்கே பெரும்பாலும் இருக்குது. அடிப்படை நேர்மை, செலவுகளை பகிர்ந்து கொள்கிற, ஆண் பெண் உறவில் ஏற்படும் செலவுகளை பகிர்ந்து கொள்கிற அடிப்படை நேர்மை அங்கே இருக்கிறது. ஆனால் இங்கே இல்லை.
அதனால தான் வந்து நாம் இன்னும் நிறைய மூட நம்பிக்கையில் இருக்கோம், நிறைய பிரச்சனைகள்ல இருக்கோம். அதனால் பெண்கள் வந்து ஒரு செலவுகளை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நீங்கள் காதலிக்கணும்னு நினைக்கிறீங்கள, எனக்கு ஒரு ஆள் வேணும், அப்போ அதே நேரத்தில் செலவுகளை பகிர்ந்துக்கணும். ஆண் வந்து எவ்வளோ வேணாலும் பொண்ணுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் செலவு அவனை கஷ்டப்படுத்துனீங்கன்னா அதனால் உங்களால் இப்போ ஒரு காதலிக்கிறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் இப்போ செலவுகளை வந்து ஆண் தலையில் கட்டும்போது அவங்க எப்போ ஒரு வாட்டி தான் வற்புறுத்தினா தான் அவன் ஒரு படத்துக்கு போவான். ஒரு காதலியோட நீ நல்லா சுற்றணும், ஊர் சுற்றணும், காதலனும் காதலியுமா நல்லா ஊர் சுற்றணும், என்ஜாய் பண்ணணும், அந்த லவ் அந்த காதல் பருவத்தை நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னா செலவுகளை பகிர்ந்துக்கோங்க. அப்போ நீங்கள் எங்கே வேணாலும் நிறைய இடங்களை உங்களுக்கு தான் சந்தோஷம் அதிகம். நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு தான் மகிழ்ச்சி அதிகம்.